Goat படத்தில் கேப்டன் vijayakanth வரும் காட்சி எப்படி இருக்கு தெரியுமா? தளபதி விஜய் சொன்ன அதிரடி விமர்சனம். G O A T திரைப்படத்தில் மறைந்த நடிகர் கேப்டன் vijayakanth ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் நடித்துள்ளார் என ஒரு தகவல் தொடர்ந்து வெளிவந்தது. சமீபத்தில் விஜய், வெங்கட் பிரபு மற்றும் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் கேப்டன் இல்லத்திற்கு சென்று பிரேமலதா, விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியனை சந்தித்தார்கள். இதன் மூலம் G O A T படத்தில் கேப்டன் வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் பொழுது கேப்டனின் இரு மகன்களுடனும் நடிகர் விஜய் மிகவும் ஜாலியாக பேசினாராம். மேலும் G O A T படத்தில் vijayakanth அவர்கள் வரும் காட்சி பிரம்மாண்டமாக இருக்கிறது என்று பிரேமலதா vijayakanthஇடம் கூறினாராம் விஜய். இந்த தகவலை பிரேமலதா vijayakanth பத்திரிகையாளர்களை இன்று சந்தித்த பொழுது கூறியுள்ளார். G O A T திரைப்படத்தில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து நிமிடங்கள் vijayakanth ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தோன்றுவார் என கூறப்படுகிறது. அந்த காட்சியும் பிரம்மாண்டமாக வந்துள்ளது என விஜய் கூறியுள்ள நிலையில் கண்டிப்பாக திரையரங்கில் vijayakanth வரும் காட்சி வெறித்தனமாக இருக்க போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு vijayakanthையும் விஜயும் பிடிக்கும்னா ஏன் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.